ஒரு ப்ராஜெக்டை சப்மிட் பண்ணதான் இப்ப அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ஓ, ராகுலுக்கும் உனக்கும் என்ன கமிட்மெண்ட்?
கமிட்மெண்ட்லாம் இருக்கு, அது ஒரு பெரிய ஃபிளாஷ்பேக்.
ஆஹா, சொல்லு கேப்போம்.
இப்ப சொல்ல முடியாது, அதுக்கான நேரம் வரட்டும்.
ம், ஓகே.
ராகுல், என்ன மறுபடியும் யோசிச்சுட்டு இருக்க?
ஆ ஆ ஆ ஸ்ருதி, இந்த காதலை பத்தி உன் அபிப்பிராயம் என்ன?
ம், ஆ, நல்ல அபிப்பிராயம் தான். ஏன்,
இவகிட்ட எப்படி கேட்கறது?
என்ன விஷயம் ராகுல்?
ஆ அப்படின்னா அந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன்.
சீக்கிரமா சொல்லு.
ம், நாமளும் ஆரம்பிக்கலாமா?
ஆ, என்னது?
ஆ, புரியாத மாதிரியே நடிப்பா. நான் இவ்வளோ தூரம் சொல்லி உனக்கு புரியலையா?
ராகுல், கொஞ்ச தூரம் நடக்கலாமா?
ஆ, நடக்கிறதுக்கெல்லாம் நிறைய நேரம் இருக்குமா? மறுபடியும் இந்த விஷயம் சொல்றதுக்கு டைம் கிடைக்கலனா?
அப்ப என்ன சொல்லணுமோ சீக்கிரமா சொல்லி தொலை.
ம், ம், நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணலான்னு இருக்கேன்.
ஆஹா, யாரு?
அதைத்தான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். நீ ஃப்ரீயா இருக்கியா? சொதப்பிட்டியடா.
இருந்தாலும் நீ இவ்ளோ சீப்பா நடந்துக்குவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நான் ஒரு ஆயிரம் தடவை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அந்த நேரத்தில் ஒரு மூட்ல என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்
சாரி, இனிமே அப்படி ஆகாது. உன் மேல சத்தியம்.
ம் இப்போதைக்கு மன்னிச்சு விடுறேன்.
உன்னோட முகம் ஏற்கனவே எனக்கு பழக்கமானது.
அப்படியா? எங்க வச்சு?
அதுதான் எனக்கு எவ்வளோ யோசனை பண்ணாலும் ஞாபகம் வரல.
இப்போதைக்கு யோசிச்சு உன் மூளையை குழப்பிக்காத. நான் அப்புறமா வரேன். அதுக்குள்ள டிஸ்சார்ஜ் ஆயிடுவல, அப்ப பார்க்கலாம்.
ஏய் போறியா? ஏன் அவ்வளோ அவசரம்?
இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கா?
என்ன அது?
அதான் இருக்குன்றல, அப்புறமா சொல்றேன். Okay, bye.
என்னமாச்சு?
அங்கிள் டென்ஷன் ஆகாதீங்க, ராகுல் அப்சல்யூட்லி நார்மல்.
இந்த பொண்ணு,
ஆஹா, ராகுல் மாதிரி உங்களுக்கும் தெரியலையா ஆண்டி? நான் உங்க அண்ணனோட பொண்ணு.
அட கடவுளே, நீ இப்படி மாறுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி.
பழசெல்லாம் மறந்து எப்பவாவது வீட்டுக்கு வந்திருக்கணும், இல்லைன்னா இப்படிதான் இருக்கும்.
அண்ணன், உங்களுக்கு எப்படிங்க இவ்வளவு அடையாளம் தெரிஞ்சது?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
அது இவகிட்ட நான் ஒரு பொறுப்பை கொடுத்துருக்கேன். அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு இவளை அடிக்கடி வந்து பார்ப்பேன்.
அங்கிள், அதோட எல்லா டீட்டெயில்ஸையும் நான் கலெக்ட் பண்ணிட்டேன்.
ம்.
ஆண்டி, ராகுலுக்கு இன்னும் நான் யாரும் தெரியல.
ம்
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல மீட் பண்ணதாச்சு. இன்னைக்கு அவன் பர்த்டேங்கிறதுனால சஸ்பென்ஸை நானே பிரேக் பண்றேன்.
ம்
நீங்க ஒன்றும் சொல்லிடாதீங்க please.
ம்.
Hi Shruti, I'm Toby. How is ராகுல்?
How do you know me?
The real heroine.
இப்போ உனக்கு என்னதான் வேணும்?
வாட்?
ரொம்ப சீனெல்லாம் போடாத சரியா? நீ யாருங்கிறது தெரியறதுக்கு ஊருக்காரங்களுக்கு நிறைய அவகாசம் இல்ல.
இப்பெல்லாம் வரமாட்டான்டா. நான் திருப்பி கூப்பிடுறேன்.
ஓவர் அப்ப நம்ம விஷயத்தை சொல்லு.
மச்சான் இங்க வாயேன்.
டேய் என்னடா
அங்க பாரு.
டேய் ராஸ்கல், நீ என்ன பண்றேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
அந்த பரதேசி அவளை ஏமாத்த போறான்டா.
அந்த கோபியோட பொண்ணு இறந்ததுல இருந்து நீ பண்ண எல்லாத்துக்கும் என்கிட்ட ஆதாரம் இருக்கா?
Sorry baby.
டேய் புடுறா அவனை.
டேய் நில்லுடா டேய் டேய் ஏய் வா வா சீக்கிரம் சீக்கிரம்.
ஆ ஏய் ஏய் மச்சான் அவனை புடுறா.
என்ன பாரு. ஏய் நில்லுடா டேய்.
ஏய் அவனை விடாதடா.
ஸ்ருதி
ஸ்ருதி, ஸ்ருதி,
எழுந்துரு ஸ்ருதி, ஸ்ருதி எழுந்துரு ஸ்ருதி,
என்ன பாரு, சீக்கிரம் தூக்கு.
ஸ்ருதி.
ஸ்ருதி ஸ்ருதி எழுந்துருப்பா, ஸ்ருதி எழுந்துருன்றல.